Welcome to 5 Minute Videos. Creepypasta பத்தின இந்த வீடியோல நாம ஒரு மென்டல் அசைலம் சம்பந்தமான ஒரு ஸ்டோரியை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நாம இப்போ இருக்க 2024 மென்டல் ஹெல்த் சம்பந்தமா நிறையவே அவேர்னஸ் நம்ம கிட்ட வந்திருக்குதான். இப்படி ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தைரியமாவே இப்போ டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ண முடியுது. ஆனா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு நிலை இருந்துதான்னா கண்டிப்பா கிடையாது. அந்த டைம்ல ஒரு வீட்டில் மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் இருந்தா அவரை நடத்துற விதமே ரொம்ப மோசமா இருக்கும். அதுவும் அவர் பேர்ல சொத்து ஏதாவது இருந்தா மட்டும்தான் அவங்கள வீட்டிலேயே வச்சிருப்பாங்க. சப்போஸ் அப்படி எதுவுமே இல்லைன்னா அவரோட நிலை ரொம்பவே மோசம்தான். சிலர் வீட்டை விட்டே துரத்தி விட்டுருவாங்க. சிலர் எங்கேயாவது ஊருக்கு கூட்டிட்டு போற மாதிரி கூட்டிட்டு போய் அங்கேயே விட்டுட்டு வந்துடுவாங்க. முன்னாடியெல்லாம் அப்படிப்பட்டவங்களை நிறையவே பார்க்க முடியும். அப்புறம் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிலர் இவங்களை பத்தி லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லயோ இல்லை ஏதாவது தொண்டு அமைப்புகள் கிட்டயோ சொல்லுவாங்க. அவங்க வந்து இவங்களை மீட்டு பத்திரமா ஒரு மென்டல் அசைலம்ல சேர்த்து விடுவாங்க. இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா நேரடியாவே இந்த மாதிரியான மென்டல் அசைலம்ல, அதுவும் எங்கேயாவது வெளியூர்ல இருக்க ஒரு மென்டல் அசைலம்க்கு கொண்டு போய் அவங்கள விட்டுட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட எந்த விதமான கான்டாக்டையுமே வச்சுக்க மாட்டாங்க. இப்படி யாருமே இல்லாம தனியா அந்த அசைலம்லயே இருந்து இறந்து போனவங்களும் பல பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு மென்டல் அசைலம்ல 2000ங்களோட ஆரம்பத்துல நடந்த ஒரு மிஸ்டீரியஸ் இன்சிடென்ட்டை மையப்படுத்தி சொல்லப்பட்ட ஒரு கதை தான் இது. ஒரு பெரிய நகரத்தோட அவுட்ஸ்கர்ட்ல இருந்த ஒரு பெரிய மென்டல் அசைலம் அது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதாலேயோ என்னமோ அந்த ஃபெசிலிட்டியை ரொம்ப பெருசாவே கட்டியிருந்தாங்க. காலப்போக்கில் அங்க பல்வேறு வசதிகளை ஏற்படுத்த முடியாத காரணத்தால மென்டல் அசைலமை சிட்டிக்குள்ளேயே ஒரு இடத்துக்கு மாத்த ஏற்பாடு பண்ணாங்க. 90கள் டைம்ல அந்த ஹாஸ்பிட்டல் சிட்டிக்கும் மூவ் ஆகி இருக்கு. இருந்தாலும் அந்த பழைய அசைலமை அவங்க அப்படியே கைவிடவும் கிடையாது. அங்கேயும் ஒரு செகண்டரி ஹாஸ்பிட்டல் மாதிரி மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுவும் ரொம்ப அதிகமான பேஷண்ட்ஸ் எல்லாம் கூட கிடையாது. ரொம்ப வருஷமா யாருமே வந்து பார்க்காத, இனி குணமடையவே வாய்ப்பில்லைன்ற நிலையில இருக்க பேஷண்ட்ஸை மட்டும்தான் அங்க தங்க வச்சிருந்தாங்க. மேக்சிமம் அங்க டாக்டர்ஸும் இருக்க மாட்டாங்க. வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை வர்றதே பெரிய விஷயம்தான். மற்றபடி அந்த ஃபெசிலிட்டி எல்லாமே அங்க இருக்க வார்டன்ஸ் அண்ட் நர்சஸோட கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. இப்படி ஒரு ஹாஸ்பிட்டல் இங்க செயல்பட்டு வருதுன்னு கூட கவர்மெண்ட்லேயே முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு அசைலமா அது இருந்தது. அந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 100 ஏக்கருக்கும் மேல இருந்திருக்கு. முன்னையே சொன்ன மாதிரி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இது உருவாக்கப்பட்டிருந்ததால கொஞ்சம் ஸ்பேஷியஸாவே இந்த ஹாஸ்பிட்டலை கட்டியிருந்தாங்க.
இப்படிப்பட்ட ஒரு பெரிய பரப்பளவுல இந்த அசைலம் உருவாக்கப்பட்டிருந்ததால எந்த பேஷண்டாவது தப்பிச்சு போனாலும் அந்த ஹாஸ்பிட்டல் காம்பவுண்டை விட்டு வெளியே போறதே ரொம்ப கஷ்டம்தான். சில மணி நேரங்களுக்குள்ளேயே அந்த பேஷண்ட்டை பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. அப்படி யாராவது தப்பிச்சு போய் பிடிச்சிட்டு வந்தா வார்டன்ஸ் கிட்ட வாங்குற அடி இவ்வளவுதானே கிடையாது. இதனாலேயே அங்கிருந்து யாரும் தப்பிக்க கூட நினைக்க மாட்டாங்க. இப்படி இருந்த நிலையில 2002 ஒரு நாள் இரவு வழக்கம் போல எல்லாரையும் லாக் பண்ணிட்டு வார்டன்ஸ் அண்ட் நர்சஸ் எல்லாம் அவங்க அவங்களோட வேலையை பார்க்க போயிருக்காங்க. அடுத்த நாள் காலையில பேஷண்ட்ஸை எல்லாம் ஓபன் பண்ணி விடும்போது தான் ஒரு வார்டன் ஒரு ரூம் ஏற்கனவே திறந்திருந்ததை கவனிச்சிருக்காரு. ஆக்சுவலா அப்படி நடக்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது தான். அங்க இருக்கவங்களுக்கு ஏர்லி மார்னிங் ஏதாவது பிரச்சனைனா நர்சஸ் அவங்களோட ரூமை திறந்து ட்ரீட்மெண்ட்காக கூட்டிட்டு போவாங்க போல. ஸோ அப்படி ஏதாவது நடந்திருக்குன்னு தான் முதல்ல நினைச்சிருக்காரு அந்த வார்டன். எல்லாரையும் ஓபன் பண்ணி விட்டுட்டு அங்க போய் விசாரிக்கும் போதுதான் அந்த பேஷண்ட்டை காணோன்ற ஒரு உண்மை வெளியே தெரிய வந்திருக்கு. ஒரு பேஷண்ட்டை காணோன்னு சொன்னதும் அவங்களுக்கு மத்தியில ஏற்பட்ட படபடப்பை விட ஒருவித பயம்தான் எல்லாரோட முகத்திலையும் தெரிஞ்சது. மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சான்ற ஒரு பார்வையோட ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. அங்க இருந்த ஒரு நர்ஸ் உடனடியா சிட்டி ஹாஸ்பிட்டல்ல இருந்த சீஃப் டாக்டருக்கு கால் பண்ணி இதை பத்தி சொல்லியும் இருக்காங்க. அவரும் பெருசா ஷாக் ஆகாம கொஞ்ச நேரம் யோசிச்சவரு கொஞ்ச நேரத்துல போலீஸ் வருவாங்க, அவங்க வந்து மிச்சத்தை பாத்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிட்டுறாரு. சீஃப் டாக்டர் சொன்ன மாதிரியே 2 மணி நேரம் கழிச்சு ஒரு பெரிய வேன்ல 6-7 போலீஸ்காரங்க வந்திருக்காங்க. வந்தவங்களும் பெருசா பரபரப்பு காட்டாம தேவையான டீடைல்ஸை மட்டும் கேட்டுக்கிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் பிரமிசஸ்ல தேட ஆரம்பிச்சாங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க வந்து தேடுற வரைக்கும் ஹாஸ்பிட்டல்ல இருந்த வார்டன்ஸும் சரி நர்ஸ்களும் சரி ஒருவித கவலையோடு இருந்தாங்களே தவிர காணாம போன அந்த பேஷண்ட்டை தேட எந்த விதமான முயற்சியும் எடுக்கவே இல்லை. ஏன்னா அந்த பேஷண்ட்டை எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டாருன்னு அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இப்படி நடக்கிறது அங்க ஒன்றும் முதலாவது கிடையாது. இதோட இந்த நிகழ்வு நிக்க போறதும் கிடையாது. இந்த மாதிரியான சில காரணங்களுக்காக தான் இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டியை விட்டுட்டு சிட்டிக்குள்ள இதை விட சின்ன ஒரு இடத்துக்கு ஹாஸ்பிட்டல் மாற்றப்பட்டுச்சு. இந்த விஷயம் வெளியே யாருக்கும் தெரியாதுனாலும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு சம்பந்தப்பட்ட எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்ல வசதிகளை கொண்டு வர முடியாதா என்ன? அப்படி கொண்டு வர முடியாம இந்த ஹாஸ்பிட்டலோட இடத்த மாத்தல வேணும்னே தான் மாத்தி இருக்காங்க. போலீஸும் வந்ததுக்காக ஒரு முறை அந்த இடத்த சுத்தி ரொம்ப நல்லாவே தேடி இருக்காங்க. கடைசியா ஈவினிங்ல மேன் மிஸ்ஸிங் கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணிட்டு வந்தவங்களும் கிளம்பி போயிருக்காங்க. அன்னைக்கு நைட்ல இருந்து இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க ஆரம்பிச்சாங்க அங்க இருந்த வார்டன்ஸ் எல்லாரும். போலீஸ் போனதுக்கு அப்புறம் ஒரு நர்ஸ் மறுபடியும் சீஃப் டாக்டருக்கு கால் பண்ணி பேசியிருக்காங்க. அப்படி பேசும்போது அவங்க சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், எப்படியாவது இந்த ஃபெசிலிட்டியை காலி பண்ண வைக்க சொன்னது மட்டும்தான். இதெல்லாம் எப்போ ஆரம்பிச்சதுன்னா, அந்த ஹாஸ்பிட்டல் கட்டி செயல்பாட்டுக்கு வந்த சில வருடங்களுக்குள்ளேயே ஆரம்பிச்சிருக்கு. ஏன் இந்த இடம் காலியா இருந்தப்பவே அங்க ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு போல. ஆனா அதை பத்தி சரியா விசாரிக்காமையே அரசு புறம்போக்கு இடம்தானு சொல்லிட்டு ஒரு பெரிய இடத்துக்கு நடுவுல இந்த ஹாஸ்பிட்டலையும் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. கட்டி முடிச்சு இதுக்கு திறப்பு விழாவும் நடந்திருக்கு. இதெல்லாம் நடந்தது 60களோட எண்ட்ல. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் வழக்கம் போல செயல்பட ஆரம்பமாச்சு. ஆனா சில வருடங்கள் கழிச்சு தான் அங்க பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருக்கு.
அங்க தங்க வைக்கப்பட்ட சில இளம் வயது பேஷண்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா வயலண்டா பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. வயலண்டானா டாக்டர்ஸ், நர்சஸ், ஏன் வார்டன்ஸையெல்லாம் அடிக்கிறது, கண்ணா பின்னான்னு சத்தம் போடுறது, அவங்கள அவங்களே ரத்தம் வர்ற அளவுக்கு காயப்படுத்திக்கிறதுன்னு நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா மோசமடைய ஆரம்பிச்சது. இதனாலேயே அவங்கள தனி வார்டில் கட்டி போட வேண்டிய சூழ்நிலையெல்லாம் கூட ஏற்பட்டிருக்கு. யங் பேஷண்ட்ஸ் இந்த மாதிரி ஆனாங்கன்னா வயசானவங்க இதுக்கு நேர்மாறா ரொம்ப அமைதியா நடந்துக்க ஆரம்பிச்சாங்க. அங்க இருந்தவங்க முதல்ல இதை பெரிய விஷயமா எடுத்துக்கலனாலும் போக போக இந்த மாற்றம் டாக்டர்ஸுக்கே குழப்பமடைய வச்சது. பொதுவா இப்படிப்பட்ட பேஷண்ட்ஸ் திடீர்னு வித்தியாசமா நடந்துக்க ஆரம்பிப்பாங்க தான். ஆனா அது ஒரு ஷார்ட் டைமுக்கு தான் நீடிக்கும். அதுக்கப்புறம் அவங்க நார்மல் ஸ்டேட்டுக்கு வந்துடுவாங்க. ஆனா இங்க வயலண்டா இருக்கவங்க ரொம்ப வயலண்டா நடக்க ஆரம்பிச்சாங்க. அமைதியா இருந்தவங்க பேசுவதை கூட தவிர்க்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கான காரணத்தை எப்படி தேடியும் கண்டுபிடிக்கவே முடியல. அந்த சமயத்துல தான் முதன் முதல்ல நடந்தது அந்த இறப்பு. ஒரு வயலண்டான யங் பேஷண்ட் என்ன பண்ணியிருக்காருன்னா, டாக்டர் அட்டன் பண்ண வரும்போது திடீர்னு எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு ரொம்ப வேகமா அங்கிருந்து ஓடி போயிருக்காரு. அப்படி ஓடும்போது அவரோட கால் இடறி பக்கத்துல இருந்த ஒரு பெரிய கல்லுல மோதி இருக்காரு. இதுல அவரோட தலையில பலமா அடிபட்டு இறந்து போனாரு. இதை யாருமே எதிர்பார்க்கல. அடுத்து வந்த ஆண்டுகள்ல இந்த மாதிரி எதிர்பாராத சில இறப்புகள் நடக்க ஆரம்பிச்சது. அதே மாதிரி சில வயசான பேஷண்ட்ஸ் காணாம போக ஆரம்பிச்சாங்க. அவங்க எங்க போனாங்க, என்ன ஆனாங்கன்னு எதையுமே கண்டுபிடிக்க முடியல. இது சம்பந்தமா தொடர்ச்சியா புகார்கள் வர ஆரம்பிக்கவும் அங்க என்னதான் நடக்குதுன்னு தீவிரமா ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சாங்க. முதல்ல அங்கிருந்த எல்லா நோயாளிகளையும் செக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, ஏதாவது தகவல் கிடைக்குமான்னு பாக்கறதுக்காகவே. அதுல சிலர் என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு விதமான சத்தம் கேட்டுட்டே இருப்பதா சொன்னாங்க. இருந்தாலும் அந்த சத்தம் எந்த மாதிரியான சத்தம்னு அவங்களால எக்ஸாக்ட் டீடைல்ஸை சொல்ல முடியல. இதை ஒரு பேஸா வச்சு அந்த இடத்தையே சோதிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க சாப்பிட்ற உணவுல ஏதாவது பிரச்சனை இருக்கா, அவங்க குடிக்கிற தண்ணியில ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்ல அந்த சுற்றுப்புறத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கா, இங்க இருக்கவங்கெல்லாம் ஏன் திடீர்னு வயலண்டாவும் ரொம்ப அமைதியாவும் நடக்க ஆரம்பிச்சாங்க, அதுவும் குறிப்பா இங்கிருந்து காணாம போனவங்களுக்கு என்னாச்சு, அவங்க எங்க போனாங்க, இப்போ உயிரோடு இருக்காங்களா இல்லையா, இதுக்கு மனிதர்கள் ஏதாவது காரணமா இல்ல வேறு ஏதாவது விஷயங்கள் காரணமானு பல வழிகள்ல பல்வேறு துறைகளை சேர்ந்தவங்களும் சோதிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா கடைசி வரைக்கும் யாராலையும் எதையுமே கண்டுபிடிக்க முடியல. இந்த பிரச்சனை எல்லாமே அங்கிருந்த பேஷண்ட்ஸுக்கு தான் நடந்துச்சே தவிர அங்க வேலையில இருந்த டாக்டர்ஸ்க்கோ செவிலியர்களுக்கோ இல்ல வார்டன்ஸ்க்கெல்லாம் எந்த பிரச்சனையும் ஏற்படல. அவங்க வழக்கம் போலதான் இருந்தாங்க. பட் ஸ்டில் அவங்களுக்குள்ள ஒரு பயம்ன்றது இருந்துகிட்டே தான் இருந்தது. இதெல்லாம் நடந்தது 90களோட ஆரம்பத்துல. ஸோ அங்க வேலை செஞ்ச டாக்டர்ஸ் மற்றவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்துல இருந்தே அந்த அசைலமை வேற இடத்துக்கு கொண்டு போக சொல்லி கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இது சம்பந்தமா கவர்மெண்ட்டை கன்வின்ஸ் பண்றது அவ்வளோ ஈஸியான வேலையா இல்லை. ஒவ்வொரு முறை அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை ஏற்படும் போதெல்லாம் இந்த விஷயம் கவர்மெண்டோட கவனத்துக்கு போகும். அவங்க ஒரு ப்ரொஃபஷனல் டீமை இங்க நடக்கிற பிரச்சனைகளை அசஸ் பண்றதுக்காகவே அனுப்பி வைப்பாங்க.
வர்றவங்களும் ஒரு வாரம் 10 நாள் அங்க எல்லா விதமான டெஸ்டையும் எடுத்து பார்த்துட்டு எதையுமே கண்டுபிடிக்காம திரும்ப போயிடுவாங்க. யார் வந்து எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் பேஷண்ட்ஸ்க்கு மட்டும் கேட்கறதா சொல்லப்படுற மற்ற யாருக்குமே கேட்காத அந்த மிஸ்டீரியஸ் சவுண்டை பத்தி யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஃபைனலா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு பதிலாக சிட்டிக்குள்ளேயே ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுவதற்கு அனுமதியும் கிடைச்சது அரசாங்கத்துக்கிட்ட இருந்து. 90களோட இறுதியில அந்த ஹாஸ்பிட்டல் கட்டி முடிக்கப்பட்டு பெரும்பாலான பேஷண்ட்ஸை அங்க மாத்தி கொண்டு போனாங்க. என்னதான் அங்க இருந்த ஹாஸ்பிட்டலை வேறு இடத்துக்கு கவர்மெண்ட் மாத்தினாலும் அவ்வளோ பெரிய இடத்தை அப்படியே விட்டு வைக்க கவர்மெண்ட்டுக்கு மனசும் இல்லை. ஸோ முன்ன சொன்ன மாதிரி குறிப்பிட்ட சில பேஷண்ட்ஸை மட்டும் அங்கேயே இருக்க வச்சாங்க. எதுக்குன்னா ஒருவேளை அங்க இருக்க பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுன்னா அந்த ஃபெசிலிட்டியை வேற ஒரு பயன்பாட்டுக்காக கொண்டு வர்றதுக்கு தான். ஆனா அப்பையும் அந்த பிரச்சனை முடியற மாதிரியே தெரியல. ஸோ மீதி இருந்தவங்களும் அங்கிருந்து வெளியேற தான் ரெக்வஸ்ட் பண்ணாங்க. 2004ஆம் ஆண்டுக்கு மேல அந்த பழைய ஹாஸ்பிட்டல் முழுசா கைவிடப்பட்டு அங்க இருந்த மீதி பேஷண்ட்ஸும் வேற வேற மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்பட்டாங்க. ரொம்ப வருஷம் அந்த இடம் எதுக்குமே பயன்படாம தான் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த இடம் என்னாச்சுன்னு கேக்குறீங்களா? அதை ஃபுல்லா டெமாலிஷ் பண்ணிட்டு ஒரு பெரிய IT park அங்க கட்டிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Minute Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.